بسم الله الرحمن الرحيم.
الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் அருளால் அவன் நம் மீது கடமையாக்கி இருக்கின்ற வாரத்தினுடைய அந்த ஜும்ஆ தொழுகையை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு வழிகாட்டி தந்தார்களோ அந்த அடிப்படையில் ஏக இறைவனாகிய அல்லாஹை வணங்கி வழிபட வேண்டும் என்பதற்காக நாம் அனைவரும் இங்கே ஒன்றாக குழுமி இருக்கிறோம். அப்படி குழுமி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நாம் இன்றைய ஜும்ஆவினுடைய உரையாக நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றிய செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். நாம் நம்மை வந்து அடைந்திருக்கின்ற, நாம் வீட்டிருக்கின்ற இந்த துல்ஹஜ் மாதம் என்பது, இந்த துல்ஹஜ் மாதம் என்ற அந்த பெயரை கேட்டாலே நமக்கு நினைவுக்கு வருவது என்னவென்று சொன்னால், மக்கமா நகரிலே ஹஜ் செய்யக்கூடிய அந்த ஹாஜிகளும் அதற்கு பிறகு நடைமுறைப்படுத்தக்கூடிய இந்த குர்பானி இது எல்லாம் ஞாபகத்துக்கு வரும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய தியாகமும் நம்முடைய ஞாபகத்துக்கு வரும். இது பொதுவாகவே ஒவ்வொரு வருடமும் துல்ஹஜ் மாதத்தை நாம் அடையக்கூடிய நேரத்திலே இந்த நினைவு எல்லாம் நமக்கு வரக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இன்றைக்கு பல லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி இந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுகிறார்கள் என்று சொன்னால், குர்பானி என்ற கடமையை ஹஜ்ஜில அங்கே இருப்பவர்களும் ஹஜ்ஜிக்கு செல்லாதவர்களும் நிறைவேற்றுகிறார்கள் என்று சொன்னால், அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய ஆசை, dua, அதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பை ஏற்படுத்தி இந்த ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய விஷயத்தையும் குர்பானி கொடுக்கக்கூடிய விஷயத்தை எல்லாம் அல்லாஹ் ஒரு வணக்க வழிபாடுகளாக ஆக்கி இருக்கின்றான். அதே போல நாம் பார்த்தோம் என்று சொன்னால், பல நூற்றாண்டுகளை கடந்து இன்றும் நினைவுபடுத்தி போற்றப்படுகின்ற ஒரு தூதர் என்று சொன்னால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தான். அதற்கு காரணம் அவர்களும் அவருடைய குடும்பத்தார்களும் செய்த அந்த தியாகமான செயல்பாடுகள் தான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏன் இவ்வளவு ஒரு அக்கறை காட்டுகின்றான், இவ்வளவு கவனம் செலுத்துகின்றான்? எத்தனையோ நபிமார்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காலத்துக்கு காலம் அந்தந்த சமுதாய மக்களுக்கு மத்தியிலே ஏற்படுத்தி அனுப்பியிருக்கின்றான்.
அப்படி அந்த மனிதர்களுக்குள்ளே இருந்து தேர்ந்தெடுத்த எத்தனை நபிமார்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் allah ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீது மட்டும் ஏன் இவ்வளவு கவனம் செலுத்துகின்றான்? அப்படி அவர்களுடைய வாழ்விலே அவர்கள் என்னதான் செய்தார்கள், எப்படிப்பட்ட செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டார்கள், அவர்கள் வாழ்க்கையிலே என்னென்னவெல்லாம் நடந்தது என்பதை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஆனால் நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் நம்மளுடைய இத்தனை வருட வாழ்க்கையினுடைய அந்த அனுபவத்தில வருடத்திற்கு 2 பெருநாள் தினம், ஒன்று நோன்பு பெருநாள், நோன்பு முடிந்து விட்டு என்று சொன்னால் அதற்கு அடுத்த நாள் புத்தாடை அணிந்து பெருநாள் தொழுகை தொழுது விட்டு நாம் கலைந்து சென்று விடுவோம். அதற்கு பிறகு பெரும்பாலான மக்கள் அந்த 11 மாதத்தில் எடுத்த அந்த பயிற்சிகளை, இந்த ஒரு மாதத்தில் எடுத்த அந்த பயிற்சிகளை 11 மாதத்தில் அமல்படுத்துவார்களா என்பது அது கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். அதே போல இந்த துல்ஹஜ் மாதம் வந்துவிட்டு என்று சொன்னால் ஹஜ்ஜி பெருநாளுடைய தினம், அந்த முதல் 10 நாள் செய்யக்கூடிய அமல்களையும் 9 நாள் செய்யக்கூடிய அமல்களையும் 10வது நாள் கொண்டாடுகின்ற இந்த ஹஜ்ஜி பெருநாளையும் நினைத்து புத்தாடை அணிந்த தொழுகை நிறைவேற்றிவிட்டு குர்பானி கொடுத்து அல்லது குர்பானி கறி கிடைத்தென்றால் சமைத்து சாப்பிட்டு விட்டு கலைந்து சென்று விடுகின்றோம். அந்த ஹஜ்ஜி பெருநாள் தினத்திலே இமாம் உரையாற்றுவாங்க. என்ன உரையாற்றுவாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய தியாகத்தை பற்றி சொல்லுவாங்க. இதுதான் காலத்துக்கு காலம் நாம் நடந்து கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். அப்ப நாம் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த வாழ்க்கை முறையைத்தான் அதைத்தான் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கின்றோம். என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு allah கட்டளை இடுகின்றான், நபியே நீ இப்ராஹிமுடைய அந்த மார்க்கத்தையே நீங்கள் தேர்ந்தெடுத்து பின்பற்றுங்கள் என்பதாக allah திருமுறை குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். அப்போ அந்த அளவுக்கு நபிக்கே அந்த கட்டளை இட்டிருக்கிறார் என்று சொன்னால் நமக்கும் அதுதான். நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் தானே. அப்ப நம்மளும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அவருடைய வாழ்க்கை முறைகளை கடைபிடிக்க வேண்டிய அது என்னென்ன படிப்பினைகள் எல்லாம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அப்ப அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இது போன வருடம் ஹஜ்ஜி பெருநாள் வரை கடந்து சென்றது போல் அல்லாமல் இப்ராஹீம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எங்கு பிறந்தார்கள், எப்படி அவர்களுக்கு இந்த இஸ்லாமிய சிந்தனை வந்தது, allah தன்னுடைய நினைவை எப்படி அவர்களுக்கு ஏற்படுத்தினான் என்பதை எல்லாம் தெரிந்து வைத்துக் கொண்டு நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து அவர்களுடைய அந்த தியாகத்தை நினைவுபடுத்துவதற்கு ஒரு சரியான செயல்பாடாக அது அமையும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இறை தூதர் நபிமார்கள் ஒருவர் என்பதை நாம் தெளிவாக விளங்கி வைத்திருக்கின்றோம். அவர்களுடைய பெயர்களை allah ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே தோராயமாக பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு 69 இடங்களிலே குறிப்பிடுவதை பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பல்வேறு சிறப்பு பெயர்கள் இருக்கின்றன. ஹிப்ரு மொழியில் எழுதப்பட்ட பைபிளிலே போன்ற அந்த கிரந்தங்கள் எல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால் ஆபிரகாம் என்று அவர்கள் அழைப்பார்கள். இதெல்லாம் விளங்கி வைத்திருக்கின்றோம். நாம கூட சொல்லுவோமா இல்லையா? நாங்க வந்து சுலைமானும் நபிமோ, கிறிஸ்துவர் வந்து சாலமன்னு சொல்லுவாங்க, நாங்க இப்ராஹிம் சொல்லுவோம், அவங்க ஆபிரகாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி விளங்கி வச்சிருக்கிறோம். அப்ப அதே போல allah திருமறை குர்ஆன்ல தோராயமாக 69 இடங்களில் அவர்கள் பெயர்களை குறிப்பிடுகின்றான். பைபிளில் ஹிப்ரு மொழியில் கூட ஆபிரகாம் என்று குறிப்பிடுவதை நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமில்லாமல் திருமறை குர்ஆன் வாயிலாக பார்த்தோம் என்று சொன்னால் சிறப்பு பெயர் ஒன்று அவர்களுக்கு இருக்கிறது, இப்ராஹிம் ஹலீலுல்லா, அல்லாஹ்வினுடைய உற்ற நண்பன் என்ற சிறப்பு பட்டமும் அவர்களுக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வந்த நபிமார்கள் நபி வரை எத்தனை நபிகளாக இருந்தாலும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அவர்களுடைய வழித்தோன்றல்களாக தான் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். வேற எந்த ஒரு மனிதனுடைய வழித்தோன்றல்களையும் எந்த ஒரு தூதரையும் allah அனுப்பவில்லை. இப்ராஹிம் நபிக்கு பிறகு அவர்களுடைய வழித்தோன்றல்களிலே தான் தூதர்கள் எல்லாம் அதிகமாக வந்திருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு அபுல் அன்பியா, நபிமார்களின் தந்தை என்ற ஒரு சிறப்பு பட்ட பெயரும் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இதை தெளிவாக நாம் முதலிலே கவனத்தில் கொள்ள வேண்டும், மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, இப்ராஹீம் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த குழந்தை பருவம் எப்படி இருந்தது என்ற அடிப்படையில வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு மத்தியில சொல்லப்படுகின்ற வரலாற்று ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்லுகின்ற பண்டைய நகரமான கெலதியா என்று சொல்லக்கூடிய ஒரு ஊரில் பிறந்தார்கள். இது பாபிலோனியா என்றோ அல்லது பாபிலோன் என்றோ அழைக்கப்படுகிறது. தற்போது ஈராக்கிலே இருக்கிறது என்பதாக வரலாற்று ஆய்வாளர்கள் பதிவு செய்திருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அதே போல வேறு வேறு ஆசிரியர்கள் பதிவு செய்திருக்கிறதுல பார்த்தோம் என்று சொன்னால், அந்நசிரியா என்ற நகரத்தில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பாபிலோனியா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் ஊர் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊரிலே தான் அவர்கள் பிறந்தார்கள் என்பதாக அந்த வரலாற்று ஆசிரியர் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அப்ப ரெண்டையுமே வைத்து பார்த்தாலும் இந்த பாபிலோன் என்று சொல்லக்கூடிய அந்த இடம் வந்து அங்க ஒண்ணு சேர்றதை பார்க்கிறோம். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இன்றைக்கு ஈராக்கில் இருக்கக்கூடிய அந்த பாபிலோன் என்ற நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஊரில் பிறந்திருக்கிறார்கள். அவர்களுடைய தந்தை பார்த்தோம் என்று சொன்னால், அவருடைய குடும்பத்தார்களை பார்த்தோம் என்று சொன்னால், தந்தை பெயர் ஆசார் இப்னு நஹூரின் என்ற பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தாயார் பெயர் உஷா என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப அவர்கள் பிறந்த அந்த குடும்பத்தை பார்த்தோம் என்று சொன்னால் விக்கிரக ஆராதனை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். விக்கிரக ஆராதனை சொன்னா எல்லாத்துக்கும் தெரியும். சிலைகளை வடித்து வைத்துக் கொண்டு அந்த சிலைகளை வணங்கக்கூடிய மக்களாக அந்த சமுதாய மக்களும் இருந்தார்கள். அவர்களுடைய குடும்பமும் அப்படித்தான் இருந்தது. இன்னும் சொல்ல போனால் அழுத்தம் திருத்தமாக பார்த்தோம் என்று சொன்னால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தந்தை அவர்கள் அந்த சமுதாய மக்கள் வணங்கி வழிபடுகிறார்களே, அந்த சிலைகளை செதுக்கக்கூடிய சிற்பியாகத்தான் அவர் அவருடைய தொழிலை செய்து கொண்டிருந்தார். அது நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், இந்த வரலாற்றுல நம்ம அதை பார்க்கிறோம். அவருடைய தொழிலே என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தந்தை இருக்கிற ஆசார், அவருடைய தொழில் சிலை வடிப்பதுதான். கற்கள்லையோ அல்லது மரத்திலேயோ அந்த சிலையை வடித்து மக்களுக்கு மத்தியே விற்பனை செய்து அதை பொருளிட்டக்கூடியவராக அவர் இருந்தார். இது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறு வயது முதலே பார்க்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயமா தோன்றுது. அவங்க என்ன பார்க்கிறாங்கன்னு சொன்னா, தந்தை சிலை செதுக்கக்கூடியவரா இருக்கிறார், சிற்பியா இருக்கிறாரு. ஊர்ல உள்ள மக்கள் இந்த சிலைகளை வந்து வாங்குறாங்க. வாங்குறது மட்டுமல்லாம இந்த சிலைகளை போய் அதுக்கு வணங்கி வழிபடுறதை பாக்குறாங்க. சின்ன வயது தானே, அவங்களுக்கு ஒண்ணும் புரியல, ஆச்சரியமாவும் வினோதமாவும் பாக்குறாங்க. அப்ப சிறு சிறு குழந்தையாக இருந்த பொழுது தன்னுடைய தந்தை செய்யக்கூடிய அந்த சிலைகளை எல்லாம் கவனித்திருந்து அதை மக்கள் வாங்கக்கூடிய நேரத்துல அதை கண்காணித்து பாக்குறாங்க. அதை வாங்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. இன்னும் சில மக்களை பார்த்தோம் என்று சொன்னால், இந்த மரசிலைகளையும் கற்சிலைகளையும் விட்டுவிட்டு நட்சத்திரத்தை வணங்குபவர்களாக இருக்கின்றனர், சூரியனை வணங்குபவர்களாக இருக்கின்றனர், சந்திரனை வணங்குபவர்களாக இருக்கின்றனர். இன்னும் சொல்ல போனால் அவர்கள் தமக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய தலைவர்களையும் ஆட்சியாளர்களையும் வணங்கி வழிபடக்கூடியவர்களாக இருக்கிறது. இதெல்லாம் பார்க்கிறாங்க. இதெல்லாம் மனசுக்குள்ள அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு குறுகுறுப்புன்னு சொல்லுவோம்ல, ஏதோ ஒண்ணு உருவாகுது. என்னடா இது அப்படின்னு பார்த்துட்டு சிலைகளை பத்தி பார்க்கும்பொழுது பாக்குறாங்க.
என்ன இந்த சிலைகளை போய் இவங்க வணங்குறாங்களே, இந்த சிலைக்கு ஏதாவது தெரியுமா? ஒண்ணுமே தெரியாது. கேட்டோம்னா பதில் சொல்ல தெரியாது, சொல்றதை காதில் வாங்க தெரியாது. இதையெல்லாம் அவர்கள் இப்படி வணங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று மனம் வேதனைப்பட்டு மனதிலே ஒரு சஞ்சலம் ஏற்பட்டவர்களாக அவர் இப்படி வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப நமக்கு ஒரு சிந்தனை வரும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தூதராக தேர்ந்தெடுக்கும் பொழுது 40 வயதில் அல்லாஹ் தேர்ந்தெடுக்கின்றான். அந்த காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாக இருந்தது? ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்லக்கூடிய பல்வேறு விதமான அனாச்சாரம் அக்கிரமம் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலமாக இருந்தது. அந்த ஐயாமுல் ஜாஹிலியா அறியாமை காலத்து மக்கள் மதுவை அறிந்து கொண்டிருந்தார்கள். சதா பெண்களை எல்லாம் போகப் பொருளாக நினைத்துக் கொண்டிருந்தார்கள். பெண் குழந்தை பிறந்து விட்டால் உயிரோடு புதைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள், வழிபறி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள், கொலையை துச்சமாக மதித்து சர்வ சாதாரணமாக செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உத்தமர்களாக, இந்த செயல்களை எல்லாம் வெறுத்தவர்களாக, நல்ல மனதுடைய நல்ல எண்ணம் கொண்டவர்களாக, அந்த தவறான செயல்பாடுகள் ஈடுபடக்கூடிய மக்கள் வாயிலாகவே உண்மையாளர் என்று போற்றப்படக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அப்ப அந்த மக்கள் செஞ்ச செயல்கள் எல்லாம் பார்த்து வெறுத்து போய் ஹிரா குகையில போய் அவங்க போய் அங்க போய் தனிமையில இருக்கலாம்னு போகக்கூடிய நேரத்துலதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அங்கே அவங்களுக்கு வஹியை இறக்கி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வஹியை கொடுத்து தூதராக தேர்ந்தெடுத்தான் என்று நம்ம வாழ்க்கையில வரலாற்றுல படிக்கிறோம், அவங்களுடைய வரலாற்றுல. அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கூட எப்படி தேர்ந்தெடுத்தா? மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆண் துணை இல்லாமல் தன்னுடைய ரூஹை கொண்டு ஊதி அவர்களை கர்ப்பமுடையவர்களாக ஆக்கி அவர்கள் மூலியமாக இந்த ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்ற நபியை நாம் தந்தான் என்றெல்லாம் ஒரு வரலாறுல பார்க்கிறோம். ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த விக்கிரக ஆராதனை செய்யக்கூடிய அந்த குடும்பத்தில் பிறக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த சமுதாயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய அவர்களுக்கு எப்படி இந்த சிலை வணக்கங்களை எல்லாம் பார்த்து ஒரு குறுகுறுப்பு வருகிறது, இதுவெல்லாம் செய்ய, இது எப்படி செய்யறாங்க, இது எப்படி ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய என்ற எண்ணம் வரும், அந்த எண்ணம் நமக்கும் வரும், எப்படி அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அதை அப்படின்னு அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காமிக்கும் பொழுது சொல்லி காமிக்கின்றான். உலகத ஆத்தைனா இப்ராஹிம ருஷ்தஹு மின் கபுல், இன்னும் நாம் முன்னரே இப்ராஹிமுக்கு அவருக்கு தகுந்த நேர்மையான வழியை திறனாக நாம் கொடுத்தோம். வ குன்னா பிஹி ஆலிமீன், அவரை பற்றி நாம் அறிந்திருந்தோம் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சூரத்துல் அன்பியா 21வது அத்தியாயம் 51வது வசனத்துல சொல்லி காமிக்கிறான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிறந்த பிறகு அவர்களுக்கு முன்னரே கொடுத்திருக்கிறான். தவறான செயல்களை பார்த்தால் அதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதை ஆராய்ச்சி பண்ணணும் என்ற அடிப்படையில அவர்களுக்கு நேரைய வழி எது என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு எண்ணத்தை நாம் அவர்களுடைய மனதில் முன்னரே போற்றுவிட்டோம் என்பதாக சொல்லிட்டு அவரை நாம் அறிந்திருந்தோம் என்பதாகவும் சொல்லி காமிக்கின்றான். அப்ப இந்த ஒரு விஷயத்தினால்தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த சிலை வணக்கங்களை எல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்துல அவங்க மனசுல வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அந்த உணர்வு வர்றது. ஒரு நாள் அவங்க தந்தைகிட்ட கேட்கிறாங்க, தந்தையே, நீங்க இத்தனை சிலைகளை உருவாக்குறீங்களே, இதெல்லாம் எதுக்கு, என்னத்துக்கு இந்த சிலைகளை உருவாக்குறீங்கன்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, இந்த சிலைகள் எல்லாம் நமது தெய்வங்களின் சிலைகள், இதை தான் நாம் வணங்கி வழிபட வேண்டும் சொல்லும் பொழுது ஆச்சரியம் கொண்டு பார்க்கிறாங்க. அதை நிராகரிக்கக்கூடியவர்களாக அவங்க வாழ்க்கையில இருக்கிறத பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் ஒரு காலகட்டங்கள்ல அந்த சிலைகளை எல்லாம் எதை எதையெல்லாம் மக்கள் இறைவனை விட்டு விட்டு வணங்குகிறார்களோ அதையெல்லாம் வெறுக்கக்கூடிய நிலைக்கு அவங்க வர்றாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா அப்ப சிந்திக்கிறாங்க, இந்த சிலையால சாப்பிடவும் முடியல, நாம பேசுறதை கேட்கவும் முடியல, நமக்கு திருப்பி பதில் சொல்லவும் முடியல, இது கீழே சாய்ந்து விழுந்து விட்டு சொன்னால் தன்னால் எழுந்திருத்து நிற்கவும் முடியல. அப்படி இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இப்படிப்பட்ட நிலையுடைய இந்த கற்கள்கிட்ட மரத்திட்ட போயெல்லாம் இந்த மனிதர்கள் தங்களுக்குரிய தேவைகளை கேட்டால் நிறைவேறும் என்று கற்பனை செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மக்கள் எப்படி இவ்வளவு அறியாமையில இருக்கிறாங்க என்ற அடிப்படையில அவர்களுடைய சிந்தனை வந்து மிக வேகமாக வேலை செய்யுது. ரொம்ப யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கோயில், அந்த மன்னரா எப்படி அந்த ஊர் மக்கள் வாழ்றாங்கன்னு சொன்னா, இந்த நம்ம ஊரை வந்து சந்திராதேவி தான் காத்து நிக்குது, சந்திராதேவி என்று சொல்லிக்கொண்டு ஒரு பெரிய சிலையை வடித்துக் கொண்டு அதை சுற்றி சின்ன சின்ன சிலைகள்லாம் வச்சிருக்கிறாங்க ஏராளமா வச்சுட்டு, இந்த சந்திரதேவி இருக்குது, இதுதான் நம்மளுடைய அந்த ஊரை பாதுகாத்து கொண்டிருக்குது என்பதாக அந்த ஊர்ல இருந்த மக்கள் முதல் அந்த ஊரை ஆண்டு கொண்டிருந்த மன்னன் வரை அனைவருமே இந்த சந்திரதேவியை வணங்கி வழிபடக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்படிப்பட்ட அந்த நேரத்துல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அழைத்து கொண்டு போறாங்க கோயில். அந்த கோயிலுக்கு வந்து ஒரு திருவிழா மாதிரி வருது. அந்த திருவிழாக்கு அவருடைய தந்தை ஆசர் அழைச்சிட்டு போறாரு. அழைச்சிட்டு போற நேரத்துல பாக்குறாங்க, அங்க இருக்கக்கூடிய பூசாரி வந்து அந்த சிலைக்கு வந்து பூஜை செய்யறாரு. அந்த பூஜை செய்யக்கூடிய நேரத்துல அவங்க பாக்குறாங்க, திரும்ப அதே சிந்தனை அவங்களுக்கு வருது. சாப்பிடவும் முடியாது, பதில் சொல்லவும் முடியாது, கீழே விழுந்தா எந்திரிச்சு நிற்கவும் முடியாது. இப்படிப்பட்ட அந்த சிலைகள்கிட்ட போய் இந்த மக்கள் கையேந்தி கேட்கிறாங்களே, தன்னுடைய புகார்களை சொல்லி போய் அழுறாங்களே, இது அவர்கள் நிறைவேறும்னு நினைக்கிறாங்களே, எப்படி இப்படி கற்பனை நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த தந்தையோட அந்த கோயிலுக்கு செல்லக்கூடிய நேரத்தில் அந்த பூசாரி செய்யக்கூடிய அந்த பூஜை நேரத்துல பயங்கரமான ஒரு கர்ஜித்த குரல்ல அவங்க குரல் எழுப்புறாங்க. எப்படி குரல் எழுப்புறாங்க? ஓ பூசாரி, நீ நிறுத்து, இந்த ஆராதனை நிறுத்து, நீ சொல்லக்கூடிய எதையும் அந்த சிலை கேட்கிறது என்று உனக்கு தெரியுமா? என்றைக்காவது கேட்டு உனக்கு பதில் சொல்லியிருக்கிறதா என்ற அடிப்படையில ஒரு சத்தத்தை ஒண்ணு வேகமா போடுறாங்க. மக்கள்லாம் திரும்பி பார்த்தா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த சத்தத்தை போடுறாங்க. போட்ட உடனே பூசாரி கோபம் கொண்டு வர என்ன செய்யறாரு? அவர் வந்து கடுமையான வார்த்தைகளை உபயோகித்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை திட்ட போறாரு. திட்டக்கூடிய அந்த நேரத்துல பாக்குறாரு ஆசர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தந்தை பார்த்தவொடனே இது ஒரு வேற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகுது என்று சொல்லிவிட்டு, என்னுடைய மகனுக்கு கொஞ்ச நாளா உடம்பு சரியில்லை, அவன் என்னென்னமோ உளறிக்கிட்டு இருக்கிறான் என்கிற அடிப்படையில நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த நேரத்தை அமைதிப்படுத்தி வீட்டுக்கு கூட்டு போய், வீட்டுல கூட்டு போய் அமைதியா தட்டி கொடுத்து தூங்க. நம்ம பிள்ளைய செய்வோமா இல்லையா? ஏதாவது ரொம்ப சண்டைத்தனம் பண்ணி இது பண்ணிச்சுன்னா நாலு அடியை போட்டுருவோம் ஃபர்ஸ்ட். போட்டதுக்கு அப்புறம் சமாதானம் பண்ணி தூங்க வைப்போமா இல்லையா? அதே போல வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூங்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. ஆனா அவங்க மனம் வந்து அவங்கள தூங்க விட மாட்டேங்குது. தூங்காம என்ன பண்றாங்கன்னு சொன்னா எழுந்திருத்து அப்படியே வெளியில போறாங்க.
நம்ம அவங்க மனசு வந்து அப்படியே ரொம்ப இதா இருக்கு, கனத்து போயிருக்குது. என்னப்பா இது, நம்ம கேட்ட கேள்வி கூட பதில் கிடைக்கலையே நமக்கு. இந்த சிலைகள் எப்படி பதில் சொல்ல முடியும்? சிலைகள் எப்படி நன்மை செய்ய முடியும்? இந்த சிலைகள் எப்படி தீங்கு செய்ய முடியும்? அப்ப இதையெல்லாம் கேட்டால் நமக்கு வந்து சரியான பதில் கொடுக்காமல் ஒட்டுமொத்த ஊரும் நம்மை எதிர்க்கிறது, நமது தந்தையும் நம்மளை எதிர்க்கக்கூடிய இருக்கிற. இது என்ன ஒரு விஷயம் நீங்க கவனிக்கணும்னா, அவர் தந்தைக்கு ஆசை என்ன தெரியுமா? இந்த ஊருடைய மிகப்பெரிய பூசாரியாக தன்னுடைய மகனை உருவாக்கணுங்கிறது தான். சிலைகள் செஞ்சு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதோட கூட அவருடைய வாழ்க்கை நிக்கல, அவருடைய வேலை நிக்கல. அவர் என்ன மனசுல ஆசைப்படுறாருன்னா, எப்படியாவது இந்த ஊர்ல இருக்கக்கூடிய இந்த பெரிய சிலை இருக்குதே, நம்ரூத் மன்னன், அந்த நாட்டை ஆண்ட மன்னன் நம்ரூத் என்று சொல்லக்கூடியவர் மிகப்பெரிய கோயிலை கட்டி கொடுத்திருக்கிறான். பல்லாயிரக்கணக்கான சிலைகளை இங்கே வைத்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் பூசாரியாக நம்முடைய மகனை எப்படியாவது ஆக்கிவிட வேண்டும் என்ற எண்ணத்துல அவர் ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கிறார். அதுக்கெல்லாம் நம்ம உலக சொல்லாரல்ல சொல்ற மாதிரி தலையில வந்து இடி விழுந்த மாதிரி இப்படி ஒரு சிந்தனையோடு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கிளம்புறதை பாக்குறோம். அது அந்த கோவில்ல போய் சத்தம் போடுறாங்க. அதுக்கப்புறம் கொண்டு வந்து வீட்டுல அமைதியா தூங்க வைக்க முயற்சி பண்றாங்க. அவருடைய மனசு ஏற்றுக்காத காரணத்தினால அவங்க எழுந்திருத்து வெளியில போறாங்க. வெளியில போய் ஒரு பெரிய மலையை பார்த்து அந்த மலையிலே இருக்கக்கூடிய ஒரு மறைவான பகுதியிலே அவர்கள் அமர்கிறவர்களாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம் அந்த வரலாற்றுல. அந்த மலையில போய் அமர்ந்தவன அந்த மலை பகுதி எப்படி இருக்குன்னு சொன்னா, அப்படியே அண்ணாந்து பார்த்தோம்னா எல்லா வெளி உலகம்லாம் தெரியுது, வானம் தெரியுது, நட்சத்திரம் தெரியுது, எல்லாமே அவர்களுக்கு தெரியக்கூடிய செயலா இருக்குது. அப்ப அந்த அளவுக்கு அவங்க போய் அங்க அந்த குகையில உட்கார்ந்து வெளி உலகத்தை பார்த்து அவர்களுடைய சிந்தனையை தட்டி விடக்கூடியவர்களாக, தூக்கம் இல்லாதவர்களாக, மனதில் சஞ்சலப்பட்டவர்களாக இருக்கிறத பார்க்கிறோம். அதற்கு பிறகு என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது உரையில பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஹாத்தமில் அன்பியா வல் முர்சலீன். கண்ணியமிக்க எல்லாம் அல்லாஹ்வின் அடியார்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய உள்ளத்தில இந்த மக்கள் வணங்குகின்ற சிலை வழிபாடெல்லாம் பிடிக்காதவர்களாக அவர்கள் சத்தம் போட்டதற்கு பிறகு அவருடைய தந்தை அழைத்து போய் வீட்டுக்கு கூட்டு போறாரு. அவங்க வீட்டை விட்டு வெளியாகி அப்படியே ஊர் பகுதியில் இருக்கக்கூடிய மலையில போய் ஒரு குகை பகுதியில உட்கார்றாங்க. உட்கார்ந்ததுக்கு பிறகு இன்னும் சிந்தனை அதிகமாகுது அவங்களுக்கு. இந்த ஒட்டுமொத்த ஊரையுமே இந்த மக்கள் சந்திராதேவி தான் காப்பாத்துறது என்ற அடிப்படையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்களே, இது எப்படி சாத்தியமாகும்? இன்னும் சில பேர் நட்சத்திரத்தை வணங்குகிறார்கள், சூரியனை வணங்குகிறார்கள், சந்திரனை வணங்குகிறார்களே, இதுவெல்லாம் எப்படி சாத்தியமாகும் என்ற அடிப்படையில நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தங்களுடைய அந்த சிந்தனையை தட்டிவிட்டு அப்படியே பார்க்கிறாங்க. பார்க்கக்கூடிய நேரத்துல என்ன அவர்களுக்கு வந்து விளங்குதுன்னு சொன்னா, இந்த சூரியன் இருக்குது, இந்த நட்சத்திரம் இருக்குது. இரவு நேரத்துல நட்சத்திரம், இரவு நேரத்துல தான் அவங்க வெளியில போறாங்க. நட்சத்திரத்தை பார்த்துட்டு இந்த நட்சத்திரம் கடவுள் இல்ல, அதற்கு அப்பால் ஒருத்தர் ஒருவன் இருக்கிறான். அதே போல சிந்திக்கிறாங்க. சந்திரனை பார்க்கிறாங்க, இந்த சந்திரனும் கடவுள் அல்ல, இந்த சந்திரனுக்கு அப்பால் அதை இயக்குகிற ஒருவன் இருக்கின்றான்.
கால நேரமா இருந்தா சூரியனை சிந்திக்கிறாங்க. சூரியனுக்கு அப்பால் ஒருவன் இருக்கின்றான், அதை படைத்தவன் இருக்கின்றான் என்ற அடிப்படையில அவர்களுடைய சிந்தனை அதை நோக்கி செல்லக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். இந்த சூரியனும் கடவுள் அல்ல, நட்சத்திரமும் கடவுள் அல்ல, சந்திரனும் கடவுள் அல்ல. இதற்கு பிறகு இதையெல்லாம் இயக்கக்கூடிய ஒருவன் இருக்கிறான். இன்னும் சொல்ல போனால் எப்படிப்பட்ட சிந்தனை ஆழமாக அவர்களுடைய மனதிலே ஓடுவது என்று சொன்னால், இதுவெல்லாம் சந்திரன், சூரியன், நட்சத்திரம் அனைத்துமே வணங்கக்கூடிய படைப்பாளன் ஒருத்தன் இருக்கின்றான், அதை படைத்த ஒருவன் இருக்கின்றான் என்பதாக அவர்களுடைய சிந்தனை அல்லாஹ்வை பற்றி அறியக்கூடிய சிந்தனையாக அந்த இடத்துல உருவாவதை நம்ம பார்க்கிறோம். அதை உருவானதற்கு பிறகு அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அப்படியே வர்றாங்க ஊர் மக்களுக்கு மத்தியில. ஊர் மக்களுக்கு மத்தியில வந்தவர்களாக முதலில் எங்க வருகிறார்கள் என்று சொன்னால் தன்னுடைய வீட்டிற்கு வர்றாங்க. வீட்டுக்கு அருகாமையில வந்து இருந்துட்டு அவங்க வந்து தன்னுடைய தந்தைகிட்டையும் அந்த ஊர் மக்கள்கிட்ட எல்லாம் கேட்கிறாங்க, நீங்க எந்த அடிப்படையில் அதை வணங்குறீங்க என்ற அடிப்படையில கேட்டுவிட்டு அதற்கான செயல்பாடுகளை அவங்க சொல்றாங்க. மக்கள்கிட்ட போய் என்ன கேட்கிறாங்கன்னு சொன்னா, அந்த வானவெளியில் உள்ள படைப்புகள் மனிதர்களா நீங்க வணங்குறீங்களே, இதை உங்களுக்கு என்ன நன்மை செய்ய முடியும், ஏதாவது நன்மை செய்திருக்கிறதா, என்ன நன்மை வரை செய்திருக்கிறது, இந்த சிலைகளை வணங்குறீங்களே அது இதுவரை உங்களுக்கு என்ன நன்மை செய்திருக்கிறது, மேலும் நான் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால் இவை அனைத்தையும் படைத்த படைப்பாளர் ஒருவர் இருக்கிறார் என்ற அடிப்படையில அவர்கள் அந்த மக்களுக்கு மத்தியில பேசுறாங்க. அந்த பேசுகின்ற விஷயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாக திருமுறை குர்ஆனிலே சொல்லி காமிக்கின்றான். எந்த ஒரு நீண்ட நெடிய ஒரு வசனமாக அந்த அத்தியாயம் நம்பர் வந்து பார்த்தோம்னு சொன்னா 6வது அத்தியாயத்தில நீண்ட ஒரு பெரிய ஒரு உரையாடல் மாதிரியே அதை சொல்லி காமிக்கிறான். கேள்வி பதில் கேள்வி பதில் என்கிற அடிப்படையில சொல்லி காமிக்கக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதுல நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு மத்தியில மெயினா இருந்து கொண்டு பேசுறாங்க. தன்னுடைய தந்தைக்கு மக்களுக்கு மத்தியில இருந்து பேசுறாங்க. ஓ இதுக்கால இப்ராஹிம், அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான் திருமறை குர்ஆன்ல சம்பவத்தை. ஓ இதுக்கால இப்ராஹிம் அபீஹி ஆசர தத்தஹிது அஸ்னாமன் ஆலிஹத்தன். இப்ராஹிம் தன் தகப்பனார் ஆசரிடம், இந்த விக்கிரகங்களையா நீங்கள் தெய்வங்களாக எடுத்துக்கொள்கிறீர்? இன்ன அராக்க இன்னி அராக்க வ கௌமக ஃபீ லலாலை முபீன். நான் உம்மையும் உம் சமூகத்தாரையும் பகிரங்கமான வழிகேட்டில் இருப்பதை நிச்சயமாக பார்க்கிறேன் என்று கூறியதை நினைத்து பாரும் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல 6வது அத்தியாயத்தில் 74வது வசனத்துல சொல்லி காமிக்கின்றான். அப்ப இந்த இதுல என்ன, போன உடனே தந்தைகிட்ட கேட்கக்கூடிய விஷயமே என்ன, தந்தைக்கு எச்சரிக்கிற விஷயம் என்ன, இந்த சிலைகளை நீங்க வழி பார்க்க வணங்குறீங்க, இந்த விக்கிரகத்தை, இது உங்களுக்கு எதுவுமே செய்யாத தெய்வங்களா நீங்க எடுத்துக்கொள்கிறீங்க. நிச்சயமா நான் என்ன நினைக்கிறேன்னு சொன்னா நீங்களும் சரி உங்களுடைய சமூகத்தாரும் சரி பயங்கரமான வழிகேட்டில் இருப்பதை நான் பார்க்கிறேன் என்பதாக அவங்க சொல்லக்கூடிய செய்தியை அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். அது மட்டும் இல்லாமல் இன்னும் அடுத்தடுத்த வசனங்கள்ல பார்த்தோம் என்று சொன்னா அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான் அடுத்த ஒரு வசனத்துல 6வது அத்தியாயத்தில் 75வது வசனத்தில, வ கதாலிக நுரிய இப்ராஹீம மலக்கூத்து சமாவாத்தி வல் அர்ல் வலியகூன மினல் மூக்கினீன். அவர் உறுதியான நம்பிக்கையுடையவராய் ஆகும் பொருட்டு வானங்கள் பூமி மற்றும் இவற்றின் ஆட்சியை இப்ராஹிமுக்கு நாம் இவ்வாறு காண்பித்தோம் என்பதாக அல்லாஹ் 6வது அத்தியாயத்தில் 75வது வசனம் சொல்லி காமிக்கிறான்.
நேரா போறாங்க, இரவு நேரத்துல ஒரு குகையில உட்கார்றாங்க, சூரியன் சந்திரனை சிந்திச்சு பாக்குறாங்க. இவை அனைத்தும் கடவுளா இருக்க முடியாது, இவைகள் வணங்கக்கூடிய, இவைகளை இயக்கக்கூடிய, இவைகளை படைத்த ஒரு படைப்பாக இருக்க முடியும் நிச்சயமா என்கிற அந்த எண்ணத்தோட வர்றாங்க. வந்து தன்னுடைய தந்தையிட்ட சொல்றாங்க, இந்த ஒண்ணுத்துக்கும் உதவாத சிலைகளை விக்கிரகங்களை நீங்கள் வணங்குகிறீர்களே, உம்மையும் சரி உங்களுடைய சமூகத்தாரையும் சரி பகிரங்கமான வழிகேட்டில் இருப்பதை நான் பார்க்கிறேன் என்பதாக சொல்றாங்க. இதை சொல்லக்கூடியதுக்கு வாய்ப்பு எப்படி உங்களுக்கு வந்துச்சு, சொல்லக்கூடிய சிந்தனை எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா allah சொல்றா இந்த 66வது 75வது வசனத்துல, அவர் உறுதியான நம்பிக்கையுடையவராய் ஆகும் பொருட்டு வானங்கள் பூமி ஓட்டின ஆட்சியை இப்ராஹிமுக்கு நாம் இவ்வாறு காண்பித்தோம் அப்படின்னு சொல்றான். அப்ப allah தான் காமிக்கிறான். அந்த குகையில போய் உட்கார்ந்த உடனே அந்த நட்சத்திரம் எல்லாத்தையும் பார்த்து அவங்க சிந்திக்கிறாங்களே, இதற்கு மேல ஒரு படைப்பு, இதை படைத்த படைப்பாளன் இருக்கிறான் என்று அந்த எண்ணத்தை allah தான் சொல்லியிருக்கிறான். அப்ப அந்த வானங்கள் பூமியினுடைய எல்லா ஆட்சி அதிகாரமும் எப்படி இருக்கிறது, யாரிடத்துல இருக்கிறது என்பதை இப்ராஹிமுக்கு நாம் தான் திட்டமாக காமித்தோம் என்பதாக allah இந்த வசனத்துல சொல்லி காமிக்கிறத பார்க்கிறோம். அதே போல நாம் என்ன சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வாழ்க்கையிலே அதிகமான படிப்பினை நமக்கு இருக்கிறது. எடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து இப்ப கையில செல்போன் வச்சிருக்கிறோமே, கையில இருந்த இடத்துல உலகத்தோட எல்லா விஷயத்தையும் பாக்குறோமா இல்லையா? நாம தட்டி பாருங்க, கூகுள்ல போயிட்டு ஏராளமான ஆய்வாளர்கள் செஞ்சு போட்ட வரலாறு இருக்கும், வரலாற்று ஆசிரியர்கள் எழுதிய அது எல்லாத்தையும் பாருங்க. ஒரே இதை பார்க்காதீங்க. ஒரு சில இதுல தவறுகள் இருக்கும், ஒரு சில இதுல மாத்தி எழுதியிருப்பாங்க. அப்ப அதெல்லாம் படிச்சு பார்க்கணும். வெறுமனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நம்பிக்கை கொண்டிருக்கிறேன், அவருடைய தியாகத்தை நினைச்சு பார்க்கிறேன், 4 மாதம் புனிதமான மாதம் துல்ஹஜ் மாதம் ஒன்னா எல்லாம் ஆக்கியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சிந்தனையை ஓட்டி விட்டு ஒரு 9 நாள் அமல்கள் செய்கின்ற பேர்ல பள்ளிவாசல்ல ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா அமர்ந்து விட்டு நம்ம அப்படியே கடந்து பெருநாள் தொழுதை தொழுதுட்டு குர்பானிகளை சாப்பிட்டு அப்படி போயிடக்கூடாது. நாம என்ன அவர்களுடைய ஏன் allah இப்படி சிறப்பித்து சொல்றான் சிந்திக்கணுமா இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை மட்டும் அவர் சிறப்பித்து சொல்லல, அந்த குடும்பத்தார்கள் செய்த செயல்களே இன்னைக்கு ஒரு வணக்க வழிபாடுகளை ஆக்கி உலக மக்கள் அனைவருக்கும் வச்சிருக்கிறான்னு சொன்னா அப்ப எவ்வளவு பெரிய ஒரு அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்களா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருப்பாங்க. அது காரணம் என்ன? அவர்களுடைய அந்த சிந்தனை allah முன்னாடியே போட்டு அவர் சிந்திக்கிறாங்க. ஆனா நாமளும் சொல்றோம்ல, நாம பிறந்து வளர்ந்து கருத்து தெரிஞ்ச உடனே நம்மளுடைய உள்ளத்துல நம்மளுடைய ஒரு குர்ஆன் ஓதப்பனோ ஹஜ்ரத் மாரோ நம்மளுடைய தாயை தகப்பனோ கலிமா உள்ள போட்டிருக்காங்க தானே, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லி கொடுக்குறாங்க தானே. நாம அதுல என்ன என்ன அடங்கிருக்குன்னு சிந்திச்சு பார்த்திருக்குமா? பார்த்ததே இல்லை. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த விஷயத்தை நாம் சிந்திக்காம இருக்கிறோம். அப்ப allah தன்னுடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உற்ற நண்பன் சொல்லக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு முன்னரே அந்த எண்ணத்தை போட்டு அதிலிருந்து அவர்கள் விலகாதவர்களாக, அதை சிந்தித்து பார்க்கக்கூடியவர்களாக அவர்களுடைய அந்த வாழ்க்கையில அவர்களுடைய எண்ணத்தை ஏற்படுத்திக்கிறது நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம என்ன விளங்கணும்னா, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பத்தி allah திருமறை குர்ஆன்ல சொல்லும் பொழுது அது கானத்துலக்கும் உஸ்வத்துல் ஹசனா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய உங்களுக்கு வந்து அழகிய முன்மாதிரியாக இருக்கிறார்கள். அப்ப அதை சிந்திச்சு பார்க்கணும். வெறுமனே இந்த தியாகம் செஞ்சதை, அடுத்து பலியிட போனதை, இப்படியே இந்த செயல்பாடுகளே இந்த வரலாற்று சம்பவங்களே கேட்டுவிட்டு சும்மா கடந்து போக கூடாது. இந்த மாசத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உங்களுக்கு அழகிய முன்மாதிரின்னு சொல்றானே, எதுல முன்மாதிரி?
சிந்திக்கணும். சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னா ஒரு மனிதனுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையிலுமே முன்மாதிரியா எடுத்துக்க முடியும். அதான் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், அழகிய முன்மாதிரியாக அவர்கள் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு பார்க்கிறோம், ஊர்ல இருக்கிற இயக்கங்கள் அமைப்புகள்லாம் இதை ஒரு அஜினா எடுத்து பிரச்சாரம் பண்றதை பாக்குறோம். அந்த ஒரு மாசம் ஃபுல்லா தெருமுனை பிரச்சாரம் அது இதுன்னு அந்த மாதிரி நாம் செய்யணும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி ஏதோ ஒரு செய்தி தெரிகிறதா நம்ம சொந்த பந்தங்களுக்குள்ள மற்றவர்களுக்கு மத்தியில பாக்குறோமா இல்ல? குடும்பங்கள்ல அந்த வாட்ஸ்அப் குரூப் ஒண்ணு உருவாக்கி வச்சுக்கிட்டு தேவையில்ல ஒண்ணுத்துக்கு உதவாத பாலாப்பழ கதையெல்லாம் ஷேர் பண்ணி விடுறதை பாக்குறோம். குடும்பத்துல ஒரு பிரச்சனை நடந்தா ரெண்டு பேருக்கு மட்டும் நடந்த பிரச்சனையா இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் இருக்கிற 2000 பேருக்கு 200 பேருக்கு பரப்பி விட்டுருவாங்க அந்த குரூப்ல, பாக்குறோமா இல்லையா? அப்ப அதுவெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. அந்த மாதிரி குரூப், அந்த வாட்ஸ்அப் குரூப்லாம் வச்சிருந்தீங்க, வேற வேற குரூப் வச்சிருந்தீங்கன்னு சொன்னா என்ன பண்ணுங்க, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் என்ன சொல்றானோ அதை நீங்கள் எடுத்து சொல்லக்கூடிய மக்களாக நாம இருக்கணும். அப்ப ஏன்னு சொன்னா அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லும் பொழுது சொல்லி காமிக்கிறான், சிறந்த கூட்டத்தார் சிறந்த மனிதர்களாக யாரா சொல்றான் தெரியுமா? 6வது அத்தியாயத்துல 82வது வசனத்தை பார்த்தோம்னு சொன்னா அல்லாஹ் ஒரு அழகான 81வது வசனத்தை பார்த்தோம்னா அழகான ஒரு விஷயம் சொல்லி காமிக்கிறான். வ கைஃப கான அஹாஃபு மா அஸ்ரக்தும் வலா தகாஃபூன அன்னக்கும் அஸ்ரக்தும் பில்லாஹி மாலம் யுனஸ்ஸிலு அலைக்கும் சுல்தானா. உங்களுக்கு அவன் எந்த அத்தாட்சியும் இறக்கி வைக்காமல் இருக்கும்போது நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது பற்றி பயப்படவில்லை. அப்படி இருக்க யார் கேட்கிறா? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னோடு வாழ்ந்த மக்களுக்கு மத்தியில சொல்றாங்க. இந்த போய் தகப்பனாட்டெல்லாம் போய் சொன்னாங்கல்ல, தகப்பனாட்ட சொல்லக்கூடிய நேரத்துல, மக்களுக்கு மத்தியில சொல்லக்கூடிய நேரத்துல அவங்க வந்து பகிரங்கமா இப்ராஹிம் நபியை வந்து எச்சரிக்கிறாங்க, பயமுறுத்துறாங்க. அந்த மாதிரி நேரத்துல அதுக்கு பதில் சொல்லக்கூடிய நேரத்துல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொல்றாங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அத்தாட்சியும் இறக்கி வைக்காம இருக்கும் பொழுது நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது பற்றி பயப்படவில்லை. அப்படி இருக்க நீங்கள் அவனுக்கு இணை வைப்பவற்றுக்கு நான் எப்படி பயப்பட முடியும்? பயமுறுத்துறவன்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய சந்திரனை, சூரியனை, நட்சத்திரத்தை, இந்த வானத்தை, பூமியை, இதெல்லாம் படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவனுக்கே நீங்க பயப்படலைங்கும் பொழுது ஒன்றத்துக்கும் உதவாத அந்த சிலைகளையும் கற்களையும் நட்சத்திரத்தை வணங்கக்கூடிய நீங்கள் வணங்கக்கூடிய இந்த சிலைகளுக்கு, தெய்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்லாலான சிலைகளுக்கு நான் எப்படி பயப்படுவேன் என்பதாக அவங்க சொல்லி காமிக்கக்கூடிய செய்தியை நம்ம திருமறை குர்ஆன் வசனத்தை சொல்றதை பார்க்கிறோம். அதே போல இன்னும் பார்த்தோம் என்று சொன்னால் ஏராளமான வசனத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே ஒரு படிப்படியாக சொல்லி காமிக்கக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். இதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் ஒரு தொடர் உரையாக அடுத்தடுத்து வரக்கூடிய வாரங்களிலே பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக என்று கூறி இந்த உரை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.